வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள மேடுகள் என்ன சொல்லும் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிந்து கொண்டோம். இனி கையில் உள்ள ரேகைகள் பற்றி காணலாம். ரேகைகளை பொறுத்தவரை நிரந்தர ரேகைகள் என்று இருக்கின்றன. தோன்றி மறையும் ரேகைகள் என்றும் உபரேகைகள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது நிரந்தர ரேகை அப்படின்றது ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, சூரிய ரேகை, தார ரேகை, ஆரோக்கிய ரேகை. இவை அனைத்தும் நிரந்தர ரேகைகளாக இருக்கின்றன. அவ்வப்போது தோன்றி மறையும் ரேகைகள் என்று சொல்வது சகோதர ரேகை, அருள் ரேகை, சனி வளையம், பிரயாண ரேகை, சந்தான ரேகை, பாக்கிய ரேகை, செல்வாக்கு ரேகை, கங்கண ரேகை, சுக்கிர வளையம் என்று சொல்லப்படும். இவை மறையக்கூடிய தன்மை கொண்ட ரேகைகளாக இருக்கின்றன. இந்த ரேகைகளில் மறையாத ரேகையான ஆயுள் ரேகையை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த ரேகை நம்முடைய ஆயுளை பற்றி தெரியப்படுத்தக்கூடிய ரேகையாக இருக்கிறது. இதனை ஆயுள் ரேகை என்று கூறுவார்கள். இத்துடன் இதை கொண்டு நம்முடைய உடலின் அமைப்பையும் நம்முடைய பலத்தையும் உயர்வையும் பற்றி தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. செவ்வாய் மேட்டையும் சுக்கிர மேட்டையும் வளைத்தவாறு காணப்படுவது ஆயுள் ரேகை ஆகும். இது ஆள்காட்டி விரலுக்கு கீழே கீழ் செவ்வாய் மேட்டிற்கு மேலே இருந்து கிளம்பி சுக்கிர மேட்டை வளைத்து கங்கண ரேகைக்கு கீழே இறங்கும். இதை கொண்டு நாம் ஆயுளை நிர்ணயிக்க முடியும். இதை வைத்து ஆயுளை நாம் கணிக்கும் பொழுது மீதி எஞ்சியுள்ள ரேகையும் கணித்து பார்த்து பலன் சொல்ல வேண்டும். ஆயுள் ரேகை உடையாமல் சிவந்து காணப்பட்டால் நீண்ட ஆயுள் உண்டு. மணிக்கட்டை அடையாமல் பாதியில் நின்றால் மத்திம ஆயுள் உண்டு. ஆயுள் ரேகையிலிருந்து கிளைகள் மேல் நோக்கி சென்றால் நன்மைகள், கீழ் நோக்கி சென்றால் ஓரளவு நன்மைகள் அடைவார்கள். அந்த ஆயுள் ரேகைக்கு குறுக்கே சிறு சிறு ரேகைகள் தென்பட்டால் அவர்களுக்கு அதிகமான நோய்கள் ஏற்படும் என்று தெரிவிக்கிறார்கள். அதிகமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஆயுள் ரேகையானது இரண்டு பிரிவுகளாக ரயில் தண்டவாளம் போல் ஆயுள் ரேகையானது இரண்டாக காணப்பட்டால் அவர்கள் மகா அதிர்ஷ்டசாலிகளாக திகழ்கிறார்கள். ஆயுள் ரேகையானது அதிகமாக விரிந்து காணப்பட்டால் அப்படிப்பட்ட கை அமைப்புடையவர்கள் மிகவும் முரடர்களாக இருப்பார்கள். அத்துடன் உடல் பலம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆயுள் ரேகையானது சிவப்பு ஏறியும் நடுத்தரமாகவும் இருக்குமானால் அவர்கள் மிகவும் மன உறுதி படைத்தவர்கள், தைரியசாலிகள், உடல் பலம் மிக்கவர்கள். ஆயுள் ரேகை துவக்கத்தில் சங்கிலி கோர்த்தால் போல் இருந்து பின்னர் போக போக நிதானமாக ஒழுங்காக காணப்பட்டால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சில காலங்கள் வரை ஆரோக்கியத்தால் பலவித கோளாறுகள் ஏற்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் வந்து சேரும். அதன் பிறகே இவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் குறைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆயுள் ரேகை சங்கிலி போல் கோர்த்தது போல் இருந்தால் அப்படிப்பட்ட கைகள் மிருதுவாக இருந்தாலோ இவைகள் ஆரோக்கியத்தில் கோளாறுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கிறார்கள். பலகீனமானவர்கள் மனமுடையவர்களாகவும் இருப்பார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். மற்றவர்களை ஒருபோதும் நம்பாதவர்களாக இருப்பார்கள். மிகவும் சோர்ந்து காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். உடலும் இவர்களுக்கு மெலிந்து காணப்படும். இவர்கள் வெகு விரைவில் நரம்பு தளர்ச்சி பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பாசவாய்வு போன்ற நோய்களால் தாக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆயுள் ரேகையானது சங்கிலி கோர்த்தால் போல் இருந்தால் இப்படிப்பட்ட விளைவுகள் நடக்கும். இவர்களால் ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய முடியாது. புத்தி ரேகையுடன் ஒட்டி பிரிந்து வரும் ஆயுள் ரேகை அமைப்பு பெற்றவர்கள் நல்ல புத்திசாலிகளாக விளங்குவார்கள். மற்றவர்கள் மேல் அன்புடன் இருப்பார்கள். பிறருக்காக இரக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்கள் மேல் அதிகமான அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் பிறருக்கு அதிக பாசம் காட்டுபவராகவும் இரக்கமுடையவர்களாகவும் இருப்பார்கள். ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு அந்த காரியம் அதிகமான வெற்றிகளை தரக்கூடியதாகவே இருக்கும். எப்பொழுதும் சமநிலையிலாவது இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெகு சீக்கிரத்தில் மற்றவர்களை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றன. கையின் அமைப்பு கடினமாகவும் சங்கிலியான ஆயுள் ரேகை உடையவர்கள் மிக உடல் பலத்தையும் மன உறுதியும் உடையவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்ட நோய் தாக்கினாலும் அவர்களுக்கு மன உறுதி அதிகமாகவே இருக்கும். இதை போல வாழ்க்கையில் அவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் துயரங்களை பொறுத்து கொள்ளக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். புத்தி ரேகையுடன் இணைந்த மெல்லிய ஆயுள் ரேகை அமைப்பு பெற்றவர்கள் மிகவும் சோர்ந்து போகக்கூடியவர்களாகவும் உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்களாகவும் உள்ளத்தில் தெளிவு இல்லாதவர்களாகவும் நோய்கள் அடிக்கடி வந்து தாக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆயுள் ரேகையுடன் புத்தி ரேகை ஒட்டி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம்.
இப்பொழுது ஆயுள் ரேகையிலிருந்து தோன்றிய இதர ரேகைகளை பற்றி பார்க்கலாம். ஆயுள் ரேகையில் இருந்து சில சமயங்களில் சில கிளைகள் இதர ரேகைகள் போகக்கூடியதாக இருக்கும். இதர கிரக மேடுகளை நோக்கி செல்லும். அப்படி செல்லக்கூடிய கிளைகளை ரேகைகளும் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த கிளைகள் எப்படி செல்கின்றனோ அதற்கேற்றாற்போல் பலன்கள் இருக்கக்கூடும். ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டை நோக்கி சென்றிருக்கும் கிளைகள் ரேகைகள் உடையவர்கள் நல்லவர்களாக விளங்குகிறார்கள். அதாவது ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டை நோக்கி சென்றிருக்கும் கிளை ரேகைகள் உடையவர்கள் அதிகம் அன்பு கொண்டவர்களாகவும் நற்குணங்கள் கொண்டவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் உடல் பெருமனாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் உடன் சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்கள் நினைத்ததை முடிக்க வேண்டும் என்கின்ற ஆற்றல் அதிகமாகவே இருக்கும். ஆயுள் ரேகையில் இருந்து சனி மேட்டை நோக்கி கிளைகள் சென்றிருக்குமாயின் அவர்கள் புத்திசாலிகளாகவும் அறிவுத்திறமை அதிகமாக கொண்டவர்களாகவும் ஆளுக்கேற்றாற்போல் பேசக்கூடியவர்களாகவும் எக்காரணம் கொண்டும் எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாகவும் கடவுள் மேல் அதிக நம்பிக்கை இருப்பவர்களாகவும் ஆன்மீக பயணங்கள் செல்பவர்களாகவும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் தொழில் மாற்றங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் திகழ்கிறார்கள். இவர்களுக்கு நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கும். பணம் சம்பாதிக்கும் ஆசையும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சூரிய மேட்டை நோக்கி கிளை ரேகைகள் சென்றிருந்தால் அப்படிப்பட்ட ஆயுள் ரேகை உடையவர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல செல்வாக்குடன் விளங்கக்கூடியவர்களாகவும் சொத்துக்கள் அதிகம் வாங்கக்கூடியவர்களாகவும் பொன் பொருள்கள் வாங்கக்கூடியவர்களாகவும் நல்ல ஆற்றல் மிக்கவர்களாகவும் திகழ்கிறார்கள். நல்ல கலைஞர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். நினைத்ததை நடத்தியே முடிக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். அந்த ஆயுள் ரேகையில் இருந்து புதன் மேட்டை நோக்கி கிளைகள் சென்றால் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கலாம். அவர்கள் பெரும் வல்லவர்களாகவும் தந்திரக்காரர்களாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். அதிகம் வைத்தியம் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கணிதத்தில் அதிகம் ஆர்வம் இருக்கக்கூடியவர்களாகவும் எப்பொழுதும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவும் குணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த ஆயுள் ரேகையிலிருந்து செவ்வாய் மேட்டை நோக்கி கிளைகள் சென்றால் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கலாம். ஆத்திரம் அதிகம் உடையவர்களாகவும் படபடப்புடனும் சுயநலவாதிகளாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்களிடம் ஏமாறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். முன் யோசனை இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். ஆயுள் ரேகையிலிருந்து சந்திரமேட்டில் கிளைகள் சென்றால் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
சந்திரமேட்டில் கிளைகள் செல்லக்கூடியவர்கள் எந்த வேலையை செய்தாலும் அதிக ஆர்வம் மிக்கவர்களாகவே இருப்பார்கள். பிரயாணம் செய்வதில் ஆசை அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் ஒரே இடத்தில் நிலைத்து இருப்பது இவர்களுக்கு கடினமாகவே இருக்கும். அதனால் அடிக்கடி இடமாற்றம் செய்யக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். எப்பொழுதும் மற்றவர்களை நினைத்து வாழக்கூடியவர்களாகவும் மற்றவர்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். சந்திரமேட்டுக்கு கிளை ரேகை சென்றிருந்தால் தாங்கள் பிறந்த இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களாக இவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆயுள் ரேகையானது சந்திரமேட்டை நோக்கி சிறு கோடு சென்றால் இவ்வித பலன் கண்டிப்பாக இருக்கும். ஆயுள் ரேகையானது சுக்கிரமேட்டில் இருந்து ஆயுள் ரேகை ஊடுருவி கிளை ரேகையா சந்திரமேட்டை நோக்கி சென்றிருக்குமானால் இவர்களுக்கு பேச்சு ஆற்றலும் இவர்களின் பேச்சை யாரும் மதிக்கும் அளவிற்கு திறமைசாலிகளாகவும் சமூகத்தில் செல்வாக்கும் ஆற்றல்களும் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். எல்லா திசையிலும் இவர்களுக்கு துன்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டார்கள். தானாக எதையும் செய்யவும் மாட்டார்கள். எப்பொழுதும் சுயநலம் அதிகம் மிக்கவர்களாகவே இருக்கிறார்கள். இன்று நாம் ஆயுள் ரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். ஆயுள் ரேகை அப்படின்றது எப்படி இருக்கும், ஆயுள் ரேகை எந்த திசையில் சிறு கோடுகள் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். அதாவது ஆயுள் ரேகை அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக நாம் தெரிந்து கொண்டோம். அந்த ஆயுள் ரேகையிலிருந்து சிறு சிறு கிளைகள் சொல்லும் பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் தருகின்றன அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். அதாவது ஆயுள் ரேகையானது சங்கிலி போல் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றியும், புதன் மேட்டை நோக்கி ஆயுள் ரேகையிலிருந்து சிறு ரேகை சென்றால் என்ன பலன், கிளை ரேகையானது சந்திரமேட்டை நோக்கி சென்றால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.